என்ன அஸ்மாக்கா, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அல்ஹம்துலில்லாமா, நல்லா சிறப்பா போயிட்டு இருக்கு. வெளியூர்ல எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்தாச்சு, இனி உள்ளூர் மட்டும்தான் பாக்கி. இன்ஷா அல்லாஹ் அதையும் இந்த வாரத்துக்குள்ள கொடுத்து முடிச்சிடணும். ஓ அப்படியா, சரிக்கா. ஆமா, கல்யாண பொண்ணுங்கக்கா, ஆளையே பார்க்க முடியல. இந்த ரூம்ல தாம்மா இருக்கா. ரூம்ல தான் இருக்காளா? நான் வந்தது கூட தெரியாம ரூம்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா? மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாருமா, அதான் அவரு கூட பேசிக்கிட்டு இருக்கா. என்னது, மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காளா? ஆமாம்மா, அவர் வேலையை முடிச்சுட்டு வந்து கரெக்டா எட்டு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடுவாரு. எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். இது எத்தனை நாளாக்கா நடக்குது? பேசி முடிச்சு நிச்சயம் பண்ணதுல இருந்து தாம்மா டெய்லியும் பேசுவாங்க. அஸ்தக்ஃபிருல்லா, என்னக்கா இதெல்லாம்? நீங்களும் இதுக்கு அனுமதிச்சிருக்கீங்க? இதுல என்னமா இருக்கு? அதான் எல்லாம் பேசி முடிச்சு கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல. எப்படியும் இன்னும் ரெண்டு வாரத்துல கணவன் மனைவி ஆக போறவங்க தானே, அதான் சரி பேசிட்டு போட்டுமேன்னு விட்டுட்டேன். அக்கா, கல்யாணத்துக்கு டேட் மட்டும் தானே ஃபிக்ஸ் ஆயிருக்கு, இன்னும் அவங்க கணவன் மனைவி ஆகலைல. இப்படி ஹராம்கா. இன்னும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மகரம் இல்லாத அந்நியர்கள் தான். முறைப்படி நிக்காவுடைய ஒப்பந்தம் முடிஞ்சு மகர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான்க்கா ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆவாங்க. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல கல்யாணத்துல பிரச்சனை வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். நிச்சயம் பண்ணியாச்சுங்கிற பேர்ல ரெண்டு பேரும் மணிக்கணக்கா போன் பேச வேண்டியது, அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஏதாவது மனஸ்தாபம் ஏற்பட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே சண்டை போட்டு பிரிய வேண்டியது. இந்த மாதிரி தான்க்கா நிறைய குடும்பத்துல நடந்துட்டு இருக்கு. நீங்க மார்க்கம் தெரிஞ்சவங்க, நீங்களே இதை ஆதரிக்கலாமா? அது இல்லம்மா, சரி போன்ல தானே பேசுறாங்கன்னு நானும் அசால்ட்டா விட்டுட்டேன். நீங்களாவது பரவாயில்லக்கா. இன்னும் சில பேர்லாம் நிச்சயம் பண்ணிட்டா கல்யாணம் பண்ணிக்க போறவங்க தானேன்னு இஷ்டத்துக்கு விட்டுறாங்க. இதெல்லாம் பெரிய தப்புக்கா. அல்லாதான் இவங்க எல்லாத்தையும் பாதுகாக்கணும். மனிதர்கள் எல்லாம் நல்லவங்க தான், ஆனா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஷைத்தான் நல்லவன் கிடையாதே. ஒருத்தவங்களை வழி கெடுக்கிறதுக்கு அவன் ஒருத்தன் போதுமே. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மகரம் இல்லாத ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில இருக்கும்போது அவங்க கூட மூணாவதா ஷைத்தான் இருக்கான்ட்டு. தயவு செஞ்சு உங்க பொண்ணுகிட்ட எடுத்து சொல்லுங்கக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பேசுறதெல்லாம் தப்புன்ட்டு. கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு வாரம் தானே இருக்கு, முறையா நிக்கா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஹலாலான முறையில வாழ்க்கை நடத்தட்டும். அதுலதான்க்கா அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் இருக்கு.